பாமக நிறுவனர் ராமதாஸ் அவருக்கும் அப்புறம் தலைவராக இருக்கிறவங்களுக்கும் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க ரெண்டு எம்எல்ஏ,
யாரு?
கள்ளக்குறிச்சி எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ உதயசூரியனும் வசந்தம் கார்த்திக்கும் வந்துட்டு
திமுக எம்எல்ஏ.
திமுகவுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. சாராய வியாபாரிக்கும் திமுகவுக்கும் தொடர்பு.
நானும் சொல்றேன், எனக்கு அனுப்புங்க. சத்தியம் தானுங்க. உங்களுக்கு தெரியாம நீங்க உங்க தொகுதியில சாராயம் காய்ச்சுன்னா நீ எதுக்கு எம்எல்ஏ இருக்க? எதுக்கு இருக்க? அந்த பொட்டலத்தை நீ ஒண்ணு வாங்கி குடிச்சிட்டு படு, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இருக்க நீ? எதுக்கு இருக்க நீ சொல்லு, எதுக்கு எம்எல்ஏ இருக்க? இந்த கண்ணுக்குட்டிங்கிற மாரியப்பன் தான் மாறியாச்சா கோவிந்தராஜ் காய்ச்சிட்டான்னு நீங்க நம்புறீங்களா? இவ்வளவு பெரிய அதிகாரம், இவ்வளவு பெரிய கட்டமைப்பு, இவ்வளவு பெரிய இது. எங்க ஒரு மாவட்ட ஆட்சியரையும் ஒரு எஸ்பி காவல்துறை அதிகாரியை நீக்கிட்டா அவங்க ரெண்டு பேருமா ஊழல் போட்டாங்க, அவங்களா பொட்டலம் போட்டாங்க, அவங்களா வித்தாங்க. ரெண்டு பேரையும் பணியிட நீக்கம் செஞ்சு ஒருத்தரை பணிமாற்றம் செஞ்சுட்டா அதோட முடிஞ்சிருதா? இந்த வேலையை எத்தனை நாளைக்கு செய்வீங்க? ஒரு சிந்திக்க தெரிஞ்ச ஒரு எழுச்சி மிகுந்த இளைஞர் கூட்டம் வந்துருச்சுனாவது இன்னும் அதையாவது கவனிங்க. உதயசூரியனுக்கு வசந்த் கார்த்திக்கும் தெரியாம சாராயம் காய்ச்சிட்டான் அவன், இந்த கண்ணுக்குட்டி, இந்த கோவிந்தராஜ். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
அவங்க திமுக வழக்கறிஞர் மூலியமா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் எங்க ஐயாவுக்கு கால் தூசுல கடைசி தூசு. இது மாதிரி எவ்வளோ பார்த்துட்டோம். சரி, நானும் சொல்றேன், அதே குற்றச்சாட்டை எங்க ஐயா சொன்ன குற்றச்சாட்டை 2 சட்டமன்ற உறுப்பு மேலே வைக்கிறேன். எனக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பு, நான் இங்கே தான் இருப்பேன் 12 நாள், இங்கே வந்து கையில் கூட கொடுக்க சொல்லு.
சரி, நான் இப்போ வந்துட்டு அதிமுக தேமுதிக தான் போட்டியிடுறேங்கண்ணா.
எதையாவது எதையாவது
இங்கே என்ன ஊழல் நடந்தா இருக்கு, அந்த திமுக இது கடைபிடிச்சது அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாங்கள் போட்டியிடணும்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
கரை படிஞ்சிருச்சுன்னா விம்ங்கிற ஒரு பவுடர் இருக்கு, அதை போட்டு கழுவணும்.
கள்ளச்சாராயம் வந்து இப்ப இந்த ரெண்டு ஆட்சியில இல்ல, பல வருஷமாவே இருக்குது கள்ளச்சாராயம். திமுக போட்டு எந்த குற்றச்சாட்டு?
ஏய், ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்கங்க. எங்கள் தாத்தா காலத்தில் மதுக்கடை இல்லைங்க, காமராஜ் காலத்தில் இல்லைங்க, ராஜாஜி காலத்தில் இல்லைங்க, பக்தவச்சலம் காலத்தில் இல்லைங்க. கள்ளச்சாராயம் இருந்ததாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கங்க. ஏ சொல்லுங்க, நீங்கள் கேள்வி கேட்குற நீங்கள் சொல்லுங்க. ஒழிக்க எனக்கு அதிகாரத்தை கூட ஒழிக்கணும்னு நினச்சா ஒரு நொடி வேலைங்க, ஒரு நொடி வேலை, ஒரு நொடி, அவ்வளோதான், அது முடிஞ்சிடும். இதை போட்டு பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். விற்கிறதே நான் தானுங்க. என்ன நீங்கள் சாத்தா நீங்கள் விற்றா நல்ல சாராயம், தனியார் காய்ச்சா நல்ல கள்ளச்சாராயம், இவ்வளோதான், வேற என்ன இருக்கு? அவன் தான் தெளிவாக சொல்கிறாருங்க ஒருத்தர், 500 ரூபாங்க மூடதுக்குற வேலை தான் கூலி, 500 ரூபா. டாஸ்மாக்கு போனால் 400 ரூபா போயிடுது, உள்ள விட்டிகளுக்கு இது பண்ண முடியாது. இதுனா 60 ரூபா, 2 பொட்டலம் குடித்தா 120 ரூபாயோட போயிடுது, மீதி 300 ரூபாயை கொண்டாந்து வீட்டில் கொடுக்க முடியுதுன்றான். நீ குவாட்டரை எதுக்கு 400 ரூபாய்க்கு வித்த, 300 ரூபாய்க்கு வித்த? அதனால அவன் 60 ரூபாய்க்கு போகிறான்.
இப்போ திமுக வந்து அன்னியூர் சிவா பாக்கெட்ல 10 அமைச்சர் இருக்காங்களா?
எதுல
அவர் 10 அமைச்சர் இருக்காங்களா? இப்போ திமுகவில் போட்டியிடுற இந்தியா கூட்டணி சார்பில் திமுக சார்பில் வேட்பாளராக நிற்கிற அன்னியூர் சிவாவுக்கு 10 அமைச்சர் பாக்கெட்ல இருக்காங்களா? அவர் அதனால
அவ்வளோ பெரிய பாக்கெட் அவருக்கு?
அதை நாங்க ஜெயிச்சிருவோன்றாரு. அதிகபட்ச வாக்கு வித்தியாசம்.
சரி, ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? எந்த ஓரத்தில் ஊழல் போட்டு விற்க போறீங்க? ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க? போன தடவை 39 பாராளுமன்ற உறுப்பினர் கொண்டு போய் நீங்க சாதிச்ச ஒன்று, சரி இப்போ இந்த தடவை 40க்கு 40 கொண்டு போய் சாதிக்க போற ஒன்று, ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நீட்டை எதிர்த்து போராடணும்னு போறீங்க. நீட்டை கொண்டு வந்த மகராசன் யாரு? கொண்டு வந்த மகராசன் யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. எது ஒன்றை பேசுறதுக்கு தகுதி, நேர்மை, அருகதை வச்சிருக்கீங்க? ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் மீறி நம்ம எப்படி சார் இந்த தேர்தல் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட போறோம்?
நீங்க சொல்றீங்களா? அதையெல்லாம் மீறி தான், அதையெல்லாம் மீறி தான் ஜெயிக்க போறோம்.
பாமக வந்து இப்ப எடுத்தப்பட்ட அன்புமணி பார்த்தீங்கன்னா பனைமரம் அன்புமணி சொல்றாங்க இல்லையா, அவர் நேர்மையானவராக ஏற்கனவே ஜெயிச்சிருக்காரு. அதனால பாமக வந்து எங்களுக்கு வந்து வாக்களிப்பாங்க. அதிமுக.
ஓட்டி எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் கிடையாது, எங்களுக்கு திமுகவும் தான். திராவிடமா தமிழ் தேசியமாங்கிறதான். நீங்கள் ஏன் எங்களுக்கு எங்கள் ஐயாவுக்கும் இதெல்லாம் பேசாதீங்க, அதை பற்றி பேசவே நான் தயாரில்லை. எங்களுக்கும் எங்கள் ஐயாவுக்கும் போட்டி கிடையாது, அது வேற. நாங்கள் எதிரியாக கருதுறது திமுகவை தான் இந்த களத்தில். அதனால போட்டி எங்களுக்கும் திராவிடத்துக்கும் தான். திராவிடமா தமிழ் தேசியமா, புரியுதா?